மெக்காவில் காபாவை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய ஆயிரக்கணக்கான நம்முடைய இஸ்லாமிய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் அந்த காபாவை சுற்றி நிற்பாங்க, எந்த தடையுமே இருக்காது. ஏன் அவங்களுக்கு தெரியாதா? இதை விட நீங்கள் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய பணபலத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் எத்தனை அழகான சர்வதேச மைய கட்டடங்களை அங்கே கட்டலாம். அவங்க பெருவெளி தளம் என்கிற அந்த பெருவெளி தளத்தினுடைய அடிப்படை அறிவே இல்லாமல் தான் இத்தனை நாள் வந்து அந்த முன்மண்டபத்தை கட்டி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்பேற்கிறாங்க. பொறுப்பேற்பதற்கு முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேதியிட்டு, அதை மே ஆறாம் தேதி தேதியிட்டு வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், இந்த ஆமை சங்கத்தினுடைய தலைவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா திரு இரா பாலகிருஷ்ணன் எம்ஏ அவர்கள், மாநில தலைவர், படப்பை. இந்த லெட்டர் ஹெட் இந்த லெட்டர் ஹெட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடிதம், கடிதம் என்று சொல்வதை விட ஒரு வந்து மனு. மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் பதவியேற்பதற்கு முதல் நாள் தேதியிட்டு இரா பாலகிருஷ்ணன், படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களால் முதலமைச்சருக்கு அனுப்பப்படுகிறது. மூன்றாவது கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை, வடலூர் வள்ளலார் நிறுவனங்களான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானசபை மற்றும் மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம் என்னும் சித்திவளாக திருமாளிகை முதலான நிறுவனங்கள் யாவும் சன்மார்க்க சங்கத்தவர்களிடம் ஒப்படைக்க கோருதல். சன்மார்க்க சங்கத்தோடு ஒப்படைக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை காரணங்களா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எத்தனை பாயிண்ட்ஸ் போட்டிருக்காருன்னா ஒன்பது குறிப்புகளை கொடுத்திருக்காங்க. வடலூரில் நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று திமுக தனது தேர்தல் அறிக்கையிலும் சட்டமன்றத்தில் திமுக அரசும் தெரிவித்த போது சர்வதேச மையம் என்றால் என்ன என்ற அந்த அடிப்படையே வந்து தமிழக அரசிடம் அவர்களுக்கான அந்த யோசனை இல்லையா என்கிற கேள்வி எழுகிறது. அதையெல்லாம் பின்னின்று செய்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படப்பை பாலகிருஷ்ணன் வெளியேற்றிவிட்டு தலைமைச் சங்கத்தை கைப்பற்றிய இந்த மிக முக்கியமான சதுரங்க வேட்டை குழு. இந்த இத்தகைய கோரிக்கைகளை எல்லாம் படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா வெளிப்படுத்திய பிறகு படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அந்த தலைவர் பொறுப்பிலிருந்து அழுத்தம் கொடுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகிறார். இவ்வளவு நல்ல கோரிக்கைகளை கொடுத்து அவருடைய கோரிக்கைகளை தான் இந்து சமய அறநிலையத்துறை தலைமேற்கொண்டு இந்த சர்வதேச மையத்தை கட்டுகிறது என்றால் யாராவது படப்பை பாலகிருஷ்ணன் ஐயாவை அதனுடைய சங்கத்தை உறுப்பினர்கள் யாராவது வெளியேற்ற துடிப்பார்களா, வெளியேற்ற நினைப்பார்களா? இதை சன்மார்க்க சங்கத்தவர்கள் யோசிக்க வேண்டாமா? இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படப்பை பாலகிருஷ்ணன் ஐயாட்டே போய் சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்கள் பார்த்தீங்களா உங்களுடைய கோரிக்கைகளை தாங்க இந்து சமய அறநிலையத்துறை சர்வதேச மையங்கிற பேரில் செயல்படுத்துதுங்கய்யா அப்படின்னு பாலகிருஷ்ண ஐயா ஐயாட்ட சொல்லியிருக்காங்க. அப்போவே பாலகிருஷ்ண ஐயாவுக்கு பொறி தட்டி கேட்டிருக்கார், சரிப்பா நான் சொன்னபடி தான் நீங்கள் வந்து கிளைச்சாலை அமைக்குது அப்படின்னா நான் மூன்றாவது கோரிக்கையாக ரெண்டரை பக்கத்துக்கு எழுதியிருக்கனே, முழுக்க முழுக்க இந்து சமய அறநிலையத்துறை வந்து வெளியேறி இவை அனைத்தையுமே நீங்கள் சன்மார்க்கத்தோடு ஒப்படைக்க வேண்டும், அதை ஏன் வந்து முதல்ல செய்யலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். இதில் பியூட்டி என்னென்னா, படப்பை பாலகிருஷ்ண ஐயாவிற்கு அன்று தெரிந்திருக்கிறதோ இல்லையோ அல்லது இன்றும் தெரிந்திருக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசு அதற்கும் முன்வந்து விட்டது. சர்வதேச மையத்திற்கு நன்கொடை எப்படி வரும்? தமிழ்நாட்டிலேருந்து யாராவது காசு கொடுப்பாங்களா? சதுரங்க வேட்டை குழுவினர். இதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தான் வகித்து வந்த அந்த நீதிமன்ற பதவியை வந்து இணை பதிவாளரோ ஒரு பதிவாளர் பதவியை வந்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்சமோ ஒன்றரை லட்சம் சம்பளத்தை விட்டு விட்டு வெளியே வேலையை விட்டுட்டு வெளியே வர்றார். நல்லா கவனிங்க, இந்த சர்வதேச மையத்தை மேலாண்மை செய்வதற்கு அதில் குறிப்பாக அவருக்கு வந்து துறை ஒதுக்கிட்டாங்க, இவங்களே ஒதுக்கிக்கிட்டாங்க. முதியோர் இல்லத்தை மேம்படுத்துவது, அதுக்கு பேர் தான் இவங்க வந்து உபகார சாலை அப்படின்னு அந்த சாலைக்கு பேர் வந்து முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்துக்கு பேர் உபகார சாலையா இவர்களாக ஒன்று உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு அந்த மதுரைக்காரர் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. வைத்தியசாலைன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வைத்தியசாலைக்கு யார் பொறுப்புனா இந்த சித்த மருத்துவர். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, படப்பை பாலகிருஷ்ணனை வெளியேற்றி விட்டு அந்த தலைமை பொறுப்புக்கு வந்த சித்த மருத்துவர் அவர் தான் வைத்தியசாலை நடத்த போகிறார். ஸோ வைத்தியசாலைக்கும் உபகாரசாலைங்கிற முதியோர் இல்லத்துக்கு ஆல்ரெடி இவங்களே வந்து இப்போவே அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அடுத்ததாக இந்த சர்வதேச மையத்துக்கு செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருள்நந்தி சிவம் அப்படிங்கிற ஒருத்தர். இந்த அருள்நந்தி சிவம் அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலாருடைய ரத்த வழியில் வந்தவர் அப்படின்னா அமெரிக்காவிலேருந்து நேராக வந்து ஃப்ளைட்டில் வந்து சென்னைக்கு வராமல் நடுவிலேயே பாராசூட்டில் குதிச்சு வந்து வடலூர் இறங்கின இன்னொருத்தர். அவர் வந்து உமாபதி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை காலம் எங்கே இருந்தாருன்னு தெரியல, இப்போ தான் வாரிசுன்னு வராரு. அவரைத்தான் இந்த வந்து சதுரங்க வேட்டைக்குழு மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்கிறது. அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கார். சதுரங்க வேட்டைக்குழுவினுடைய ஹெட் ஆஃபீஸ் எது? அமெரிக்கா. சரிங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, யூஎஸ், குறிப்பாக டெக்சஸ். வடலூரில் ஒரு திருமண மண்டபத்தில் கடந்த சில இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக கடைசியாக இந்த தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு நடத்திய அந்த கூட்டத்தில் இரண்டாவது வரிசையில் பின்வரிசையில் அமர்ந்த அந்த ஆறு பேருமே இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற சதுரங்க வேட்டை குழுவோடு தொடர்புடையவர்கள். மிக முக்கியமாக ஒரு சரத்து, ஒரு வந்து கோரிக்கையை வந்து படப்பை பாலகிருஷ்ண ஐயா வச்சிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமாக தெய்வ நிலையத்தை வந்து அறநிலையத்துறை சங்கத்தோடு ஒப்படைக்கும் பொழுது வேறு யாரும் வழக்கு தொடுத்து விடாமல், வேறு யாரும் நீதிமன்றத்தை நோக்கி சென்று விடாமல் இருக்கும் வண்ணம் தமிழ்நாடு அரசு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இதெல்லாம் கட்டி முடிச்சுட்டு தலைமைச் சங்கத்தில் வந்து இப்போ தலைமைச் சங்கம் யாரு? படப்பை பாலகிருஷ்ணன் இல்லாத தலைமைச் சங்கம். அந்த தலைமைச் சங்கத்திட்ட டுபாக்கூர் லெட்டர் பேட் தலைமைச் சங்கம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தலைமைச் சங்கத்துக்கு பொறுப்பு போயிடுச்சுன்னா இந்த தனிச்சட்டம் கொண்டு கொண்டு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்து சமய அறநிலையத்துறையில் இருந்த கட்டுப்பாட்டை எடுத்து அவர்களிடம் கையில் கொடுப்பதற்கு இந்த சரத்தை படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா எழுதி கொடுத்த இந்த கோரிக்கையே அடிப்படையாக வை இருக்கும். அந்த அடிப்படையில் அந்த கட்டுப்பாடு வந்து அவர்களுக்கு போகுமாறு செய்துவிட்டால் அடுத்து எந்த அரசு வந்தாலும் அதை மாற்ற முடியாது. இது அட்டானமஸ் பாடி ஆயிரும். இந்த அட்டானமஸ் பாடிக்கு இந்த சதுரங்க வேட்டை குழு தான் நிரந்தர பொறுப்பாளர்களாக இருப்பார்கள்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.